தொண்டை நாட்டில் திருநின்றவூரில் அந்தணர் குலத்தில் தோன்றியவர் பூசலார். அவர் சிவபக்தியில் சிறந்தவராய் வேதத்தில் வல்லவராய் விளங்கினார். நாயனார் திருக்கோயில் ஒன்றினை கட்டி குடமுழுக்கு நீராட்ட விரும்பினார். அதற்குரிய பொருள் கிடைக்காமையால் மனத்திற்குள்ளேயே எல்லா பொருள்களையும் கொண்டு சேர்த்து பிரதிட்டை செய்யும் நாளையும் குறித்தார். அச்சமயத்தில் காஞ்சி மாநகரில் பல்லவ வேந்தன் கோயில் கட்டி பிரதிட்டை செய்யும் நாளை நாளை குறித்தான். சிவபிரான் மன்னன் கனவில் தோன்றி திருநின்றவூரில் பூசல் என்பவன் கோயில் கட்டி பிரதிட்டை செய்ய உள்ளான். நாம் அங்கு செல்வதால் உனது ஆயல பிரதிட்டையை பின்னொரு நாளில் வைத்துக்கொள் என்றருளினார். உடனே மன்னர் விழித்தெழுந்து திருநின்றவூரை அடைந்தான். அங்கு புதிதாக கட்டப்பட்ட கோயில் எதுவும் இல்லை என அறிந்தான். பின்பு பூசலாரை அடைந்து தொழுது, அடிகள் கட்டிய திருக்கோயில் எங்குள்ளது என வினவி அத்திரு அத்திருக்கோயிலின் பிரதிட்டை நாள் இன்று என இறைவரால் அறிந்தேன் என்றான். பூசலார் மருட்சியடைந்து தாம் மனத்துக்கண் கட்டிய கோயிலின் முறையினை விளக்கினார். மன்னன் நாயனாரை தொழுது விடைபெற்றான். நாயனார் தம் மனக்கோயிலுள் சிவபிரானை பிரதிட்டை செய்தார். சில காலம் மனக்கோயில் வழிபாடு செய்து இறைவர் திருவடி நிழலைச் சேர்ந்தார்.